வணக்கம், நான் உங்கள் Shangavi. 2024ஆம் ஆண்டு புரட்டாதி மாதம் 29ஆம் தேதிக்கான காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு சில முக்கியமான தகவல்களுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். இப்பொழுது சொல்ல போகின்ற இந்த ஒரு விடயம் நேற்றுக்கு முந்தைய தினம் வெளியாக இருந்த ஒரு முக்கியமான செய்தி. அதனால் நான் இப்பொழுது உங்களுக்கு இந்த ஒரு விடயத்தை பற்றி சொல்லுகின்றேன். அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஜப்பான் அரசாங்கமானது நிறைய வேலை திட்டங்களை இலங்கைக்காக அறிமுகம் செய்திருந்தது. அதாவது அவர்களினுடைய உதவியுடன் இலங்கையில் அத்தனை வேலை திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட இருந்தன. ஆனால் முன்னைய காலங்களில் இருந்த அரசாங்கத்தினால் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட, உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய சிக்கல்கள், பொருளாதார மாற்றங்கள், அவர்களுடைய ஒரு நடைமுறைப்படுத்தல் என்றது எவ்வாறு இருந்தது அப்படின்னு சொல்லி நாட்டு மக்களையும் நாட்டினையும் எந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழலுக்கு கொண்டு சென்று விட்டார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆகையினால கிட்டத்தட்ட ஒரு 11 திட்டங்கள் வந்து இடைநடுவே நிறுத்தப்பட்டிருந்தது. ஜப்பானினுடைய ஒரு வேலை திட்டமாக இருந்தது அந்த திட்டங்கள். எனக்கு தெரிந்த காலப்பகுதிகளில் இருந்து, அதாவது நான் பாடசாலை காலங்களிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியிலிருந்தே அனைத்து பாடங்கள்லையுமே கற்கக்கூடிய ஒரு விடயம், இலங்கை ஒரு அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு அப்படின்னு சொல்லி இன்றைய வரைக்கும் அதே வசனம்தான் அனைத்து பாட புத்தகங்களையும் குறிப்பிடப்படுகின்றது, இலங்கை அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு அப்படின்னு சொல்லி. அப்படியானால் எப்பொழுதுதான் இந்த இலங்கை முற்றுமுழுதாக அபிவிருத்தி அடைந்து வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கின்றது. நிச்சயமாக சரியான ஒரு தலைவர், சரியான ஒரு நபர் எங்களுடைய நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகின்ற சமயத்துல ஒரு சிறந்த ஒரு அபிவிருத்தியை எங்களுடைய நாடு அடையும் என்றது வந்து நிச்சயமான ஒரு உண்மை. அந்த வகையில தற்பொழுது அந்த நிறுத்தப்பட்டிருந்த அந்த 11 திட்டங்களும் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மீண்டுமாக ஒரு புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னராக அந்த 11 திட்டங்களையும் நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தயார், அந்த செயற்திட்டங்களை மீண்டுமாக முன்னெடுப்பதற்கு தயார், இந்த ஊழல் மற்றும் முறைகேடுகளை ஒழிப்பதற்கான புதிய அரசாங்கத்தினுடைய திட்டத்திற்கு நாங்கள் முற்றுமுழுதாக ஒத்து போகின்றோம் அப்படின்னு சொல்லி ஜப்பான் அரசாங்கம் வந்து தங்களுடைய ஆதரவையும் தங்களுடைய முடிவையும் தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையில இந்த ஒரு விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே உத்தியோகபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில இந்த ஜப்பானிய திட்டம் என்றது, இந்த 11 திட்டம் என்றது என்ன திட்டங்கள், என்னென்ன திட்டங்கள்லாம் இந்த 11 திட்டங்களாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். எல்லாருக்குமே பொதுவாக ஒரு ஆசை இருக்கின்றது, எங்களுடைய நாடும் சிங்கப்பூராக மாற வேண்டும் அல்லது ஒரு மலேசியாவாக மாற வேண்டும். அந்த மற்ற நாடுகளை பார்த்து நாங்கள் எவ்வாறு ஆசை கொள்கின்றோமோ அதே மாதிரியாக இலங்கையினுடைய பொருளாதாரமும் மாற வேண்டும், அதனுடைய சுற்றுச்சூழல் மாற வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எல்லாரிடமும் இருக்கின்றது. வெறுமனே ஆசையாக மட்டும்தான் இருக்கின்றதே தவிர அதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படாமல் இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த ஒரு 11 வேலை திட்டங்கள் என்றது வந்து உடனடியாக நிறைவேற்றப்படுகின்ற சமயத்துல ஓரளவுக்கு சில மாற்றங்களை எங்கள் நாட்டிலே நாங்கள் பார்க்க முடியும். அதன்படி அந்த 11 திட்டங்கள் என்னன்றதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம் முதலாவது. அடுத்ததாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டம். உங்களுக்கு தெரியும், முன்னதாகவே எங்களுடைய விமான நிலையம் வந்து ஓரளவுக்கு அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது. அந்த வகையில அந்த அபிவிருத்தி திட்டத்தினுடைய இரண்டாம் கட்டம் இன்னமுமே நிலுவையாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அதுவும் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சி ஒலிபரப்பை டிஜிட்டல் மயமாக்கல், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம், அது மட்டுமல்ல அனுராதபுரம் வடக்கு நீர் வழங்கல் திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், கிராம உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், களுகங்கை நீர் வழங்கல் திட்டம், சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்பாட்டு திட்டம் ஆகியன விரைவில் மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் ஜப்பானிய உதவியின் கீழ் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்கள்ல வந்து இறுதி கட்டத்தை எட்டி இருக்கக்கூடிய ஹபரண வெயங்கொட மின் கடத்தல் வலையமைப்பு மற்றும் அனுராதபுரம் வடக்கு நீர் வழங்கல் திட்டம் என்பவற்றை நிறைவு செய்ய எதிர்பார்த்திருப்பதோடு முழுமைப்படுத்தப்பட்டிருக்கும் களனி கங்கை புதிய பாலத்தினுடைய நிர்மாண பணிகளுக்கான கொடுப்பனவுகளை நிறைவு செய்ய எதிர்பார்ப்பதாக ஜப்பானிய தூதுவர் வந்து அதாவது மிசு ஹோஷி ஷிடேகி வந்து இதன் போது தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்நிகழ்வில் இலங்கைக்கான ஜப்பான் தூதரகத்தின் பிரதி தலைவர் நயோகி கமோஷிடா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே ஆகியோரும் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு செய்தி என்றது இலங்கை மக்களுக்கும் சரி அல்லது ஏனைய மக்களுக்கும் சரி, இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வந்து செல்லக்கூடிய மக்களுக்கும் சரி ஒரு சந்தோஷமான விடயம். ஏனென்றால் நிச்சயமாக இலங்கை வந்து அபிவிருத்தி அடைந்தால் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கும் இதனூடாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். நாட்டுக்காக வந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளும் வந்து வருவதற்கு ஆசைப்படுவார்கள். இதனால சுற்றுலாத்துறை மேம்படும். ஆகவே இவ்வாறு நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே நடைபெறுகின்ற பொழுது எங்களுடைய நாடு மிக விரைவிலேயே அபிவிருத்தி அடைந்த நாடு அப்படின்னு சொல்லி நாங்கள் கல்வி கற்போம் என்பது நிச்சயமாக உறுதி. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஒரு அதிரடியான ஒரு முடிவொன்றை அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அந்த வகையில் அது என்ன முடிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது காலப்பகுதியில உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில பணியாற்றும் 2000 அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து தீர்மானம் எடுத்திருக்கின்றது. அதாவது முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதாவது மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்தவே இந்த ஒரு தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலேயே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் எவ்வாறு இருந்தாலும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்குறதுக்கும் புதிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே தேவையில்லாமல் யாருக்கெல்லாம் இந்த உயரடுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதோ அது அனைத்துமே உடனடியாகவே நிறுத்தப்படுகின்றது. அந்த உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரையுமே சாதாரண போலீஸ் சேவையில இணைக்கிறதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வந்து தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக அடுத்தடுத்த மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது நாங்களும் தொடர்ந்தும் எதிர்பார்க்கலாம் என்னென்ன மாற்றங்கள் நாட்டிலே நடைபெற இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.